எனக்கு தெரியும் என் புருஷன் சேதுபதி யாருன்னு எனக்கு தெரியும். எனக்கு உங்க மேல 100% இல்ல 1000% நம்பிக்கை இருக்கு. என் புருஷன் என்ன கண்ட ஈன பையன் மாதிரி அடுத்த பொம்பளைய ஏற எடுத்து பாக்குற சராசரி ஆம்பளையா? கிடையாது, கிடையவே கிடையாது. என் புருஷன் என் மேல உசிரியே வச்சு கட்டினா என்னைய தான் கட்டுவேன்னு சொல்லி பார்த்த அன்னையில இருந்து என்னைய புடிச்சு போய் வேண்டி விரும்பி நீதான் என் உசுரு, என் வாழ்க்கையே நீதானே என்கிட்ட சொல்லி கண்ணால என்ன பார்த்து உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி என் கழுத்துல தாலியை கட்டி இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்தவரு, என்னை மகாராணி மாதிரி வாழ வச்சவரு. நீங்க வேற ஒரு பொண்ண ஏற எடுத்து பாத்தீங்களா? அவ கூட படுக்கையில பங்கு போட்டீங்களா? அத நான் நம்பணுமா? ஐயா சேதுபதி, எப்படியா எப்படி இதை உங்களால நம்ப முடிஞ்சது? யாராவது நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா சட்டையை புடிச்சிருக்க வேண்டாம்.